உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் Bavani Sanmugam, யாழ்ப்பாணத்திலிருந்து. இந்த கார்த்திகை மாதத்துல எங்களுடைய மாவீரர்களுடைய நினைவுகளை மனதில் சுமந்து கொண்டு பல ஐயங்களோட, பல கேள்விகளோட, பல சந்தேகங்களோட இந்த வருஷ மாவீரர் நாள்ன்றது கடந்து செல்லுகின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. மிக நுட்பமாக திட்டமிட்டு இந்த ஈழ விடுதலை போராட்டம், அதுல வந்து மாவீரர்களுடைய தியாகங்கள், இவையெல்லாம் வந்து வேற ஒரு தரப்பு யாரோ கையாளுகின்றார்கள் தங்களுடைய தேவைக்குன்றது மிக வெளிப்படையாக தெரிகின்றது. அது எங்களுக்கே தெரியும். இப்ப ஈழம் என்ற ஒரு நாட்டுக்காக இயக்கங்களை உருவாக்கி அந்த இயக்கங்களை அடிபட வைத்து பிறகு அந்த இயக்கங்கள் அடிபடினம் ஆஹ் என்ற அந்த காரணங்களால பிறகு அதுக்குள்ள சதி வேலைகளை பின்னி அந்த சதி வேலைகளின் ஊடாக போராட்டமே ஒரு அழிவு பாதையை நோக்கி கடைசியில முடிவுறுகின்றது. அப்ப இது வந்து புதிதா, ஏதோ கடைசியில விடுதலை புலிகள் எதிர்பார்க்காமல் நடந்த நிகழ்வா என்ற கேள்வி எனக்கு தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கும். இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் என்று அவை எதிர்பார்க்கலையா, அல்லது நீண்ட போராட்டத்தை வாழ்க்கை முழுக்க அவர்கள் ஒரு ஆயுத போராளிகளாக போராடுறதை மட்டுமா விரும்பினார்கள் என்ற கேள்வி எல்லாம் எழும்பியக்குள்ளதான். இதை நான் சொல்லணும் என்று நேற்று ஒரு காணொலி கதைத்த பிறகு நான் அதை முடிவெடுத்திருந்தேன். நான் சொல்லுவேன் சொன்னேன். நான் அதுக்கிடையில மிக வேகமாக எங்களுடைய உணர்ச்சி போராளி இன்பராசா கதைச்சிருக்கிறார் என்னன்னு சொன்னால், நாங்கள் கிபிர் வந்தால் நீட்டி முள நீட்டி முடக்கி எடுத்து விட்டு அடிக்கிறதுக்கு அண்ணன் மகன் சால்ஸ் ஆண்டனி வந்து இந்த சாரைய தயாரிச்சு வச்சிருந்தாருன்னு சொல்லி. அப்ப அப்ப ஏன் அடிக்க, இதுதான் அந்த கேள்வியும். இதுக்குள்ளதான் இந்த போராட்டம் விடுபடுகின்றது என்ற அந்த முடிவும் இருக்கு. உங்களுக்கு வந்து கொழும்புல போய் அடிக்க தெரியும், அனுராசபுர அனுராதபுரத்துல போய் அடிக்க தெரியும், இராணுவ கட்டுப்பாடுகளுக்கு போயெல்லாம் அடித்து விட்டு நீங்கள் உங்களால தப்பி வரவும் முடியும். விமான விமான தளங்களை கூட போய் அடித்து விட்டு தப்பி வர முடிந்த உங்களுக்கு வன்னியில வந்து கிபிரடிக்கக்குள்ள முழங்காவில்ல ஆமி வரையில, மன்னார்ல எங்க ஆமி நிக்கக்குள்ளேயே இங்க ஆனந்தபுரத்துல அடி விழுது, இரணப்பாலைக்கு அடி விழுது, அஹ் புதுக்குடியிருப்பை சுத்தி கோ கேப்பாப்பிளவு கோம்பாவில் என்று சொல்லி எல்லா இடமும் அடி விழுது, மந்திவில் என்று சொல்லி எல்லா இடமும் கிபிர் வந்து தாக்குதல் நடத்தேக்குள்ள ஏன் நீங்கள் அடிக்க, அதுக்கு என்ன காரணம், ஏன் அடிக்காம நின்ற நீங்கள்? உங்களுக்கு கட்டளை இல்லை, அடிங்கன்ற கட்டளை இல்லாதால நீங்கள் அடிக்க. அப்பவே எனக்கு தெரியும் இது ஆனந்தபுரத்துல வந்து இந்த வளங்கல் பகுதியெல்லாம் அடிச்சு போட்டு போற அளவுக்கெல்லாம் புலிகள் பலவீனமாக இருக்கேன். ஆனால் அடி விழுது என்று சொல்லி சொன்னால் இந்த போராட்டம் விடுபடுதுன்றதை நான் அன்றைக்கே எங்களை வீட்டுக்காரருக்கே நான் சொல்றேன், சாதாரணமா இந்த போராட்டம் விடுபடுது போல கிடக்குன்னு.
அப்ப அன்றைக்கு அதை கேட்ட போராளிகள் நம்பேன், அங்க போராளிகள் தான் நின்றவைகள், எல்லோரும் போராளிகள் தானே, இப்ப போராளிகள் தான் நின்றவைகள் இல்லை நம்பேல. ஏனெண்டா அவைகள் இந்த மட்டக்களப்பு திருகோணமலையில நடந்த இந்த கருணாண்ட பிரச்சனையில போய் அங்க வீரஜாவடைஞ்சவைய இந்த பேர்களை சொல்லி ஆஹ் அப்படி இருக்காது ஆஹ் என்று சொல்லி எல்லாம் அவைகள் சொல்லி மழுப்பிட்டான். ஆனா நான் சொன்னேன், இங்கெல்லாம் கிபிர் அடிக்கிறதுக்கு இந்த இடங்கள்ல எல்லாம் அடிக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை, ஆனா இது போராட்டம் விடுபடுதுன்னு சொல்லி யாருமே நம்பல. அப்போ அப்பதான் நாங்கள் கொஞ்சம் நான் கொஞ்சம் பின்னுக்கு போகணும் என்னன்னு சொன்னா, இந்த நான் வீட்டை வரையக்குள்ள தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நான் வீட்டை வரையக்குள்ள தளபதி விசுவக்கா சொல்றா, பிரிகேடியர் விசுவக்கா சொல்றா, நீங்கள் இன்றைக்கு போனாலும் நாளைக்கு உங்களோட கடலுக்கு ஆமிக்காரன் வருவான், வீட்டுக்கு வீடு ஆமிக்காரன் வருவான், அப்ப நீங்கள் அன்னையிட்ட தான் வர வேணும்னு சொல்லி. அப்ப நான் யாழ்ப்பாணம் என்ற முறையில நான் நினைச்சது யாழ்ப்பாணத்துக்கு வீட்டுக்கு வீடு அன்னை ஆமிக்காரன் வருவான், அப்ப நாங்கள் யாழ்ப்பாணத்துல நின்று கொண்டே அன்னையிட்ட போகணுமா என்ற மாதிரி தான் எனக்கு அப்படி ஒரு மூளை வேலை செய்யறது. ஆனா அவ சொல்றா, அந்த வீட்டை வார வைக்க சொல்லி அனுப்புறா, நீங்கள் இன்றைக்கு போனாலும் நாளைக்கு இராணுவம் வரைக்கும் நீங்கள் அன்னையிட்ட வரணும்னு சொல்லி. அப்ப அது நடந்தது. எங்க நடந்தது? வன்னியில நடந்தது. யாழ்ப்பாணத்துல இருந்து நாங்கள் அவரோட வன்னிக்கு தானே போனது, மக்கள் எல்லாம் சேர்ந்து அன்னையிட்ட தான் வரணும்ன்றது சரிதான், அன்னைக்கு பின்னாலதான் வரணும்ன்ற. அதே போல அன்னைக்கு பின்னால போய் அங்க கடைசியில இராணுவம் வரைக்குள்ள அவவே இல்லை. அவ உண்மையிலேயே அதாலதான் எனக்கு அவள சரியான மரியாதை இருக்கு. ஆனந்தபுரத்துல அவைகள் வீரஜா அடைஞ்ச பிறகுதான் நான் யோசிக்கிறது, ஓ இதைத்தான் இவ அண்டைக்கே சொல்லியிருக்கிறான். இன்றைக்கு ரெண்டு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு சொல்றா, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடக்க போற விஷயத்த தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு சொல்றா, நாளைக்கு இராணுவம் படலைக்கு படலை வருவா, நீங்கள் அன்னையிட்ட தான் வர வேணும்னு சொல்லி. ஆனா அந்த மனுஷன் என்ன செய்துச்சு தெரியுமா? அந்த சொல்லு அவ சொல்லும் செயலும் அவவும் சரியான ஒரு புனிதமான ஒரு சகோதரி. உம் அவ வரையல அந்த மக்களுக்கென்று அந்த சமா அந்த பாதுகாப்பு வலயத்துக்குள்ள வராத அந்த சொன்ன சொல்லும் செயலும் சரியாக நடந்த ஒருவர் அவ வரையல. அந்த வீரம் ஆனந்தபுரத்தோட அஹ் விழுந்தது. அதோடயே அவ அவைகளும் வந்து வீரச்சாவை தழுவிக்கொள்ளினம்ன்றது அது உலகத்துக்கே தெரியும். இந்த மக்களுக்கான அந்த பகுதிக்குள்ளே அவ கால் வைக்கல. அப்ப இது வந்து புலிகள் தெரியாம நடந்த நிகழ்வு இல்லை. அவைகள் போராட்டத்தை நீட்டுக்கும் நடத்த வேணும் என்ற ஒரு தீர்மானத்தோட கூட இருக்கே இல்லையா. ஏனென்றால் அவைகளுக்கு வேலைக்கு இந்த செய்திகள் இப்படி வரும், அல்லது வந்து இந்த மாத்தி அண்ணன் என்ற பிளவு, அல்லது என்னுடைய மைத்துணி என்ற குண்டு வெடிப்பு இருக்குதானே இந்த கோட்டையில, அது கூட சதிதான். அது அது அவைக்கு தெரியும், புலிகளுக்கு தெரியும். ஆனா அவ சொல்லல, அது தவறுதலாக நடந்த ஒரு நிகழ்வு என்று சொல்லித்தான் அவ சொல்லினோம். அது அவருக்கு ஏன் நடந்தது என்ற அந்த சதியையும், அடுத்து அதை அதே போல ஒரு நிகழ்வு என்னுடைய தங்கைக்கு ஆஹ் முள்ளிவாய்க்காலில் நடந்த அந்த நிகழ்வும், அதுக்கு பிறகு என்ன சுற்றி நடந்த நிகழ்வுகளை பற்றியெல்லாம் நான் பிறகு சொல்றேன்.
அப்ப இந்த தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு அந்த குண்டு கோட்டையில சும்மா சாதாரணமா புலிகளின் கட்டுப்பாட்டுக்கு ஒரு குண்டு வெடிக்குது, பாரிய குண்டு உண்டு, அதுலயே அவ தவறுறா. அப்ப இதெல்லாத்தையும் வச்சு பார்க்கக்குள்ள அவைகளுக்கு தெரியும் என்னன்னு சொன்னா இங்க இயக்கத்துக்குள்ளேயே வந்து சரியான ஊடுருவல்கள் உள்ளுக்குள்ளேயே இருக்குன்னு சொல்லி. அப்ப அதோட தான் அவைகளும் பயணிச்சு கொண்டிருக்கணும். அப்ப இதை வந்து ஒரு கட்டத்துக்கு மேல நகர்த்தி கொண்டு போக முடியாதுன்ற ஒரு தீர்மானம் அவைக்கு இருந்திருக்கு. அதனாலதான் அவைகள் அந்த வீட்டை குறிப்பிட்ட சில பேர் அதை தாங்களாவே விடி. நம்ம என்னுடைய மைத்துணியை குண்டு வைத்து தகர்த்தெறியும் போது என்ன குண்டுக்குள்ள வச்சிருக்க அவ விரும்ப மாட்டேன் தானே. அப்ப அப்ப சில பேரே அவைகள் தேவை கருதியோ ஏதோ பாதுகாப்பு கருதியோ பின்னுக்கு நகர்த்த வேண்டிய ஒரு தேவை இருந்ததாலே அப்படி செய்திருக்கலாம். அவ சொல்லாமல் சொல்லியிருக்கலாம். இப்ப யாருக்கு ஒரு செய்தி சரியா புரிஞ்சு கொள்வதோ அதை எடுத்துக்கொள்வினம். இப்ப நான் நேற்றைய காணொலின்னு சொல்லியிருப்பேன், சில பேருக்கு சில விஷயங்களை வந்து காதுல கேட்கக்கூடிய மாதிரி போடுவினம், தேவை உள்ளாக்கள் எடுத்துக்கொள்வினம், தேவையில்லாதாக்கள் விட்டுட்டு போய் கொண்டிருப்பினம். அப்ப அதே போல இந்த செய்தியை யார் எடுக்கணுமோ அவைகள் அதை எடுத்துக்கொள்வார்கள் என்ற விஷயத்துக்காக என்ற ஒரு நம்பிக்கையிலே அவ அப்படி சொல்லி இருக்கலாம். அதனாலதான் நான் வந்து என்னுடைய தங்கையும் அவவும் வந்து அந்த ஆனந்தபுர நிகழ்வும் வந்து ஒரே நாள்ல நடக்கிறதால என்னுடைய மூத்த சகோதரியாக நான் அவ விஸ்வக்கா வந்து என்னுடைய தலையில சுமந்த ஒரு தருணம் அதுதான். ஏனென்றால் சொல்லி அனுப்பின மாதிரி அது நடந்தது. அன் இராணுவம் படலைக்கு படலை வரைக்குள்ள நீங்கள் அன்னையிட்ட வரணும்னா இராணுவம் படலைக்கு படலை வர நாங்கள் அன்னையை சந்திக்கவும் இல்லாத, அன்னைக்கு ஒரு கடிதம் போடவும் இல்லாது. அப்ப அந்த பாரம் எல்லாத்தையும் தூக்கி சுமந்தவர்கள் தான் மிஞ்சிய போராளிகள். இன்றைக்கு எப்படியோ எல்லாம் யார் யாரோ எல்லாம் அந்த தியாகங்களையும் அந்த வீரங்களையும் அந்த அவலங்களையும் அந்த அர்ப்பணிப்புகளையும் கையில் எடுத்துக்கொண்டு தங்களுடைய தேவைகளுக்காக பயணிச்சு கொண்டிருக்கிறது தான் உண்மையிலேயே இந்த மாவீரர்களால மக்களோட சேர்ந்து போய் வணங்குறதுக்கு கூட விருப்பம் இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றதை தான் இந்த காணொலியில சொல்லலாம் என்று வந்த நான். நன்றி. நாளை.